பூமி சித்தா சீரியலில் இப்போ ஒரு வேறு லெவலில் எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். ஜான்சி மேடமும் ராணியும் சேர்ந்துக்கிட்டு பிச்சு உதறிட்டாங்க. மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களை வந்து ஃபுல்லாக வந்து கவர் பண்ணிவிட்டு மண்டபத்தோட கேட்டுலேருந்து உள்ளுக்குள்ளே இருக்கிற டோர் வரைக்கும் எல்லாத்தையும் சாத்திட்டு வந்து விசாரிக்கிறாங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு நம்ம சேனல் கண்டினியூ ஆதரவு வந்து தாங்க. என்ன ஐயரே எல்லா ஏற்பாடும் ரெடி பண்ணியாச்சா அப்படின்னு சொல்லும்போது இந்த பக்கம் ராணி வந்து எல்லார்ட்டையும் வந்து பேசிக்கிட்டே இருக்காங்க. அப்பன்னு பார்த்து என்னம்மா பொண்ணை காணோம் இன்னமும் வரமாட்டேங்கிறாங்க. என்னங்க ஐயரே இன்னும் எவ்வளோ நேரம் இருக்குது முகூர்த்தத்துக்குங்கிற மாதிரி சொன்னோன்னா இன்னும் ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் இருக்குது, பொண்ணு ரெடியாக தாமதமாகாதாங்கிற மாதிரி ராணி வந்து பேசிகிட்டு இருக்கிறப்ப ஒரு பக்கம் நம்ம சித்தார்த்தோட என்டையர் ஃபேமிலி வந்து ராணிக்கு பின்னாடி வந்து நிற்கிறாங்க. என்ன சொல்லி சமாளிக்க போகிறான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லும்போது அம்மா எனக்கே கொஞ்சம் லைட்டாக பயமாக தான் இருக்குங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து மனோ வந்து பேசுகிறாங்க. ஆமாம் அத்தை, ராணி வந்து இவ்வளோ கேஷுவலாக வந்து இருக்கானா, இதுக்கு பின்னாடி வேறு எதுவும் திட்டம் போட்டு வச்சிருப்பாளோன்னு எனக்கு தோணுதுங்கிற மாதிரி அவங்க ஒரு பக்கம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. திட்டமா? அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்கிற மாதிரி தான் பேசுகிறாங்க சாவித்திரி. ஏன்னா இதில் நமக்கு ஆதாரம்லேருந்து எல்லாம் ஹெவியாக இருக்குது. இன்னொன்று நம்ம மல்லிகா வந்து இங்கே இல்லவே இல்லை. இன்னொரு பக்கம் நம்ம மல்லிகா, ராணி, அந்த பையன் மூணு பேர் இருக்கிற வீடியோ ஆதாரம் இருக்குது. இதை மீறி வந்து ராணியால் எதையுமே வந்து பர்ஃபார்ம் பண்ண முடியாதுங்கிற மாதிரி சாவித்திரி வந்து சொல்கிறப்ப மனோவும் தமனாவும் ராணி வந்து ப்ரில்லியண்ட்டாக ஏதோ ப்ளே பண்ணி வச்சுருக்காங்க, ஆனால் அத்தை வந்து ஒத்துக்க மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து என்னம்மா உங்கள் பொண்ணை வந்து காணோம், எனக்கு என்னமோ சந்தேகமாக இருக்கே, பொண்ணு யார் கூடயாவது அப்படின்னு சொல்லி வார்த்தையை முடிக்கிறதுக்குள்ளேயே கன்னத்திலேயே பலார் பலார்னு அடிக்கிறாங்க. நம்ம ராணி வந்து மாப்பிள்ளையோட ரெண்டு அத்தைங்களை வந்து அடிக்கிறாங்க. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். என்னம்மா நினச்சிட்டு இருக்க, என்னோட தங்கச்சியை வந்து அடிக்கிற பொண்ணு அப்போனா எங்கே போச்சு, அப்படின்னா பொண்ணு யார் கூடயா தானே ஓடி போச்சுங்கிற மாதிரி திருப்பி சொன்னோன்னே இவங்களையும் போட்டு கன்னத்தில் பலார் பலார்னு அடிக்கிறாங்க. ராணி என்னம்மா ராணி இப்படி பண்ணிட்டு இருக்க, அவங்க கேட்டாங்கன்னா ஏதாவது பதில் சொல்லி சமாளிமா, அதை விட்டுட்டு ஏமா அடிக்கிறேன்னு கிருஷ்ணவேணிலேருந்து எல்லாரும் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களை போட்டு அடிக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இங்கே ட்விஸ்ட்டு மேலே ட்விஸ்ட்டு காத்துக்கிட்டு இருக்கு, யாரும் வந்து தப்பாக நினைக்காதீங்க, அமைதியாக இருங்கன்னு சொன்னோன்னே மாப்பிள்ளை வந்து கடுப்பாக எந்திரிக்கிறாங்க. எங்கள் அத்தையே வந்து அடிக்கிறீங்களா, நீ தேவையில்லாமல் பேசுகிறவளை வச்சுக்காத, நீ இங்கே வந்தேன்னு வச்சுக்கியே உனக்கும் இதே பூஜை தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப மாப்பிள்ளையோட அப்பாவை வேஷம் போட்டு நடிக்க வந்தவங்க அப்படியே குடுக்குன்னு இந்த பக்கம் வந்து நீங்கள் செய்கிறதெல்லாம் ரொம்ப தப்பு, என்னம்மா பொண்ணை காணுன்னு கேட்டதுக்கு என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, பொண்ணு இருக்கா இல்லையா, பொண்ணை கண்ணிலே காட்ட மாட்டேங்கிறீங்கன்னு தானே என்னோட தங்கச்சிங்க ரெண்டு பேரும் வந்து கேட்குறாங்க, இதுக்கு போய் இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொல்லி அவர் வந்து கேட்டோன்னே அப்போனா பொண்ணு யாரு கூடயோ அப்படின்னு சொல்லும்போது அவங்களையும் அடிக்கலான்னு போகிறப்ப சித்தார்த் வந்து கையை பிடிச்சி நிப்பாட்டிடுறாங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து ராணிக்கு தெரிஞ்ச சொந்தக்காரங்க எல்லாரும் வந்து பேசுகிறாங்க. ஏம்மா இப்படியெல்லாம் பண்ணிகிட்டு இருக்க, ஒன்று காரணத்தை சொல்லி இது மாதிரி அடிக்கணும், இல்லாட்டி எதுவுமே புரியாமல் எங்களுக்கு யார் பக்கம் நிற்கிறதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லும்போது மலர்வெளி மட்டும் கரெக்டாக வந்து ஜட்ஜ் பண்ணுறாங்க. இதுக்கு பின்னாடி ராணி வந்து கோவப்பட்டு அடிக்கிறானா ஏதோ ஒரு வில்லங்க இருக்குன்னு தெரியும். நடந்துக்கிறத விதத்தை பார்த்தா இங்கே வேற ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, அந்த பிரச்சனை என்ன ஏதுன்னு ராணி வந்து சொல்ல தான் போகிறா. கரெக்டாக அத்தை நீங்கள் கண்டுபிடிச்சிட்டிங்க பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல மலர்வெளி கிட்ட.
ஏகப்பட்ட ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ்லாம் இருக்குது, நான் உங்கள் எல்லாட்டையும் வந்து சொல்ல தான் போகிறேன். அஞ்சலி பாட்டியும் கேட்குறாங்க சொல்லுமாங்கிற மாதிரி சொல்கிறப்ப ஒருத்தவங்க வந்து வந்துட்டோம், வந்ததுக்கப்புறம் சொன்னாதான் கதையில் சுவாரஸ்யமாக இருக்குங்கிற மாதிரி சொன்னோன்னே ஜான்சி மேடம் வந்து ஜீப் எடுத்துட்டு மண்டபம் வாசலில் வந்து நிப்பாட்டிட்டு இருக்கிறப்ப அவங்க கூட வந்து ஏழு எட்டு பேர் வந்திருக்காங்க. அப்படியே உள்ளே வந்துக்கிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல உள்ளே வந்தோன்னே வந்து இவங்களுக்காக தான் வந்து காத்துட்டு இருக்கேன். அம்மா போச்சுமா, ஜான்சி மேடம் வந்துட்டாங்க, ராணி வந்து ஏதோ ஒரு பிரில்லியண்ட்டாக வந்து திட்டம் போட்டு வச்சுட்டா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப பேரதிர்ச்சியாக வந்து நிற்கிறாங்க அந்த இடத்துல. சாவித்திரியும் தமன்னாவும் அது மாதிரி தான் நிற்கிறாங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே, நம்ம இந்த விஷயத்தில் வந்து இருக்குமா இல்லையான்னு தெரிலங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. சாவித்திரி ஒரு பக்கம் என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, நீ தேவையில்லாம பிரச்சனை பண்ணாத ராணிங்கிற மாதிரி சொல்லும்போது வாயை மூட்டு பேசாமல் அங்கே நிற்கணும், ஏதாவது வார்த்தை வந்துச்சு நான் மனுஷியாக கூட நடந்துக்க மாட்டேன், இதுக்கு பின்னாடி யார் யார் இருக்கா என்ன இருக்கான்னு எனக்கு என்ன தெரியாதுன்னு நினச்சியாங்கிற மாதிரி பேசும்போது ஜான்சி மேடம் வந்து சொல்கிறாங்க, இங்கேருந்து யாருமே தப்பிச்சு போகக்கூடாது, எல்லா கதவையும் வந்து இழுத்து சாத்தியா அப்படின்னு சொல்லும்போது ஏழு எட்டு பேர் வந்து மண்டபத்தோட எல்லா கதவையும் வந்து பூட்டி போட்டு பூட்டி வச்சிடுறாங்க. இப்போ இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து எல்லாருக்கும் வந்து வெட்ட வெளிச்சத்துக்கு வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க ராணி. என்ன ராணி இங்கே என்ன நடக்குது, போலீஸ் வர வரைக்கும் இங்கே என்ன பிரச்சனை இருக்குது ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி தான் கேட்குறாங்க அந்த இடத்துல. நம்ம சித்தார்த்தோட என்டையர் ஃபேமிலியும் சொல்கிறேன் சொல்கிறேன் நான் வந்து ஸ்டார்டிங்லேருந்து சொன்னால் மட்டும்தான் உங்களுக்கு தெரியும். நம்ம ஊரில் ரொம்ப ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி ஒரு கோயில் இருந்துச்சு தெரியுமா, சிவபெருமானோட கோயிலுங்க சொல்லிட்டு இருக்கிறப்ப ஊரில் இருக்கிற முக்காசி பேர் வந்து கேட்குறாங்க, அதுக்கும் இந்த கதைக்கும் என்ன சம்மந்தம்? ஐயா இதுக்கு பின்னாடி வந்து மாஸ்டர் மைண்டாக வந்து இந்த கல்யாணத்தை நிப்பாட்டணும்னு ஏகப்பட்ட பேர் சதி திட்டம் போட்டிருக்காங்க. அது எல்லாத்தையும் வந்து ஒன்று ஒன்றா முடிச்சு வந்து அவுக்கணும்னா என்டையராக சொன்னால் மட்டும்தான் உண்டுங்கிற மாதிரி சொல்லும்போது இல்லை ராணி ஏதோ மறைக்கிறா அப்படின்னு சொல்லி அந்த வீடியோ ஆதாரத்தை இப்போ காட்டினா மட்டும்தான் உண்டு, இல்லாட்டி ராணி பேசுனதுக்கப்புறம் காட்டினா எல்லாரும் வந்து நம்ம மேலே வந்து தப்பாக வந்து யோசிப்பாங்கன்னு சொல்லி ஒருத்தவங்கள்ட்ட எப்பவுமே வந்து பணத்தை கொடுத்துட்டு அதே மாதிரி வீடியோ ஆதாரத்தை வந்து காட்டுறாங்க. பார்த்தீங்களா, ராணி வந்து ஒரு பையன் கூட மல்லிகா கூட சேர்த்து வைக்கிறேங்கிற மாதிரி பேசியிருந்தா, இதுலேருந்தே தெரிய வேணாமா ராணி தான் பத்திரமா வந்து அவங்க ரெண்டு பேரையும் வந்து கல்யாணம் பண்ணுறதுக்காக அமுச்சு வச்சிருக்கான்னு சொல்லும்போது சித்தார்த் வந்து கேட்குறாங்க, என்ன ராணி இப்படி பண்ணி வச்சிருக்க, முதல்ல ஒரு விஷயத்தை வந்து கேளுங்க, இவங்க சொல்கிறது எல்லாமே பொய்ன்னு சொல்லி திருப்பி அந்த அத்தைங்களை வந்து ராணி வந்து கன்னத்திலே வந்து பலார் பலார்னு அடிக்கிறாங்க. வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஒரு பக்கம் நம்ம சித்தார்த் வந்து என்ன நடக்குதுன்னு ஒன்றுமே புரியலங்கிற மாதிரி யோசிக்கும் போது சொல்கிறேங்க சொல்கிறேன், நம்ம வீட்டில் வந்து ஒரு ஐயா இருக்கார்ல, அவர் தான் மாப்பிள்ளையை பற்றி புட்டு புட்டு வச்சார் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் பத்திரிக்கை எடுத்துகிட்டு அவர் முன்னாடி போய் நின்னேன்னா நிற்கிறப்போ வந்து இந்த கல்யாணத்தில் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குங்கிற விஷயம் வந்து அவர் கண்ணில் வந்து தெரிஞ்சிச்சு. மல்லிகா முன்னாடியும் கிருஷ்ணவேணி அம்மா முன்னாடியும் கேட்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு தனியாக போய் கேட்டேன்னா மாப்பிள்ளையை பற்றி எனக்கு சுத்தமாக வந்து பிடிக்கவே இல்லை, ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, என்ன பிரச்சனைன்னு கழிச்சு அப்புறமேட்டு யோசிச்சுட்டே இருந்தேன். மாப்பிள்ளையை பற்றி நம்ம தாமராக்கா வந்து விசாரித்தாங்க. விசாரிச்சப்ப எல்லாமே வந்து நல்ல விதமாக தான் சொன்னாங்க. எனக்கும் சந்தேகமாகவே போச்சு, என்னடா அது அந்த ஐயா சொன்னால் எதுவாக இருந்தாலும் கரெக்டாக இருக்கும் தான் நினச்சேன். பாத்தியாமா இது எல்லாம் வந்து பரமேஸ்வரன் ஐயா பண்ணி வச்ச வேலை தான், நம்ம ராணிக்கு வந்து இவ்வளோ பெரிய உதவி வந்து பண்ணியிருக்காரு போல இருக்கேங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க நம்ம ராணி. என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, எதுவாக இருந்தாலும் சீக்கிரம் வந்து சொல்லுங்கங்கிற மாதிரி ராணிக்கிட்ட வந்து பேசும்போது ஏதாவது பேசுனேன்னு வச்சுக்க மாப்பிள்ள உனக்கும் வந்து அதே அடி தான், அமைதியாக நிற்கிறோம், அடுத்தது உன்னோட கதையை தான் சொல்ல போகிறேன், இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், வெயிட் பண்ணு வெயிட் பண்ணுங்கிற மாதிரி ராணி வந்து செம்மையாக வந்து கலாய்க்கிறாங்க.
ஒரு பக்கம். அதுக்கப்புறமேட்டு மல்லிகா லவ் பண்ணுற விஷயம்லாம் தெரிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் அந்த பையனோட சேர்த்து வைக்கலான்னு நான் முடிவு பண்ணேன். சந்தர்ப்பம் கிடச்சிருச்சுன்னு சொல்லி மாப்பிள்ளையும் அவங்க அத்தையும் வந்து அதான் பார்த்தீங்களா சேர்த்து வைக்கிறேன்னு சத்தியம் வேற பண்ணி வச்சிருக்கா, இதுலேருந்தே தெரிய வேணாமா, இவன் மேலே வந்து யாரும் பழி சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு எங்களை அடித்து இது மாதிரி பிரச்சனையை உண்டாக்குறாளா அப்படின்னு சொல்லும்போது, இருங்க மாப்பிள்ளை சார், எதுக்குள்ளே வந்து அவசரப்பட்டீங்கன்னா என்ன பண்ணுறது, கொஞ்சம் பொறுமையாக இருங்கங்கிற மாதிரி சொல்லும்போது இவங்க முந்நூறு பவுனை வந்து எடுக்க பார்த்தாங்க அப்படின்னு அந்த விஷயத்தையும் சொல்கிறாங்க. ராணி இவங்க வந்து திருட பார்த்தாங்களா? ஆமாம், நான் வந்து வேறு ரூம்லேருந்து வந்து எடுத்துகிட்டு வந்தேன்ல, அதுக்கெல்லாம் யார் காரணம், இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லி அந்த விவகாரத்தையும் சொல்கிறாங்க. இவ்வளவும் வந்து திட்டம் போட்டது யார் தெரியுமா? சிவமணி தான். தவமணியோட தம்பி தான் சிவமணி. அவனை வந்து நம்ம குடும்பம் தானே வந்து பழி வாங்கினாங்கன்னு நினச்சிக்கிட்டு அவன் இது மாதிரி கேவலமான விஷயம்லாம் சொன்னாங்க. கிருஷ்ணவேணி அம்மா வந்து பத்திரிக்கை கொடுக்குறப்ப என்ன சொன்னாங்க, நல்லா யோசிச்சு பாருங்கன்னு சொன்னோன்னே நல்ல சம்மந்தம் வந்திருக்கு அதனால தானே கல்யாணம் பண்ணுறேங்கிற மாதிரி சொன்னாங்க. ஆமாம் அப்படி தான் சொன்னேன், ஆனால் அதுக்கு பின்னாடி இவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்குன்னு சிவமணி வந்து மல்லிகாவை கிட்ட வந்து பிரச்சனை பண்ணது, வம்பிழுத்தது, கிருஷ்ணவேணி அம்மா வீட்டுக்கு போனதுன்னு சொல்லி என்டையர் கதையும் வந்து சொல்லி முடிச்சிடுறாங்க. இதெல்லாம் ராணிக்கிட்ட சொல்லியிருக்கீங்க, ஏன் என்கிட்ட சொல்லியான்னு சொல்லி சித்தார்த் வந்து கோச்சிக்கிறாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு சரி இது வேற நல்ல குடும்பமாக இருக்குது, மாப்பிள்ளை ஃபேமிலி கிட்ட எப்படா சொல்கிறதுங்கிற மாதிரி தெரியாமல் இருந்து திருப்பி வந்து ஐயா கிட்ட பேசணும்னா, இல்லை நீ போக போக எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுப்ப, இன்னும் கூடிய சீக்கிரம் உனக்கு ஏகப்பட்ட ட்விஸ்ட்டு சுவாரஸ்யம்லாம் தெரிய போகுதுங்கிற மாதிரி அந்த ஐயா வந்து சொல்லிட்டாப்புல. அப்போனா அந்த ஐயாக்கு எல்லா கதையும் வந்து தெரிஞ்சிருக்கு, எதையும் சொல்லக்கூடாது மேலோட்டமாக வந்து சொன்னாப்புல. அதுக்கப்புறம் தான் இவங்களை பற்றி என்டையர் டீட்டெயிலையும் தெரிஞ்சுக்கிட்டேன். இவங்களை பற்றி இருக்கிற இன்ஃபர்மேஷன்லாம் தப்பாக இருக்குன்னு ஐயா வந்து சொல்லிட்டாப்புல. உடனே வந்து இவங்களோட ஃபோட்டோவும் ஒட்டுமொத்த ஜாதகத்தையும் வந்து நம்ம ஜான்சி மேடம் கிட்ட கொடுத்தனா அவங்க வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க இவங்க இது வரைக்கும் எத்தனை வீட்டுக்கு வந்து போயிருக்காங்க, என்னென்னலாம் பிரச்சனை பண்ணியிருக்காங்கன்னு. இப்போ ஜான்சி மேடம் வந்து அவங்க வாயாலேயே வந்து சொல்ல போகிறாங்கங்கிற மாதிரி சூப்பராக வந்து பேசுகிறாங்க. இல்லை இது எல்லாம் கட்டுக்கதை, எங்கள் மேலே வந்து பழி போடுறா ராணிங்கிற மாதிரி சொன்னோன்னே ஏய்ங்கிற மாதிரி கத்துறாங்க அந்த இடத்துல நம்ம ராணி. வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.